கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நல்ல வேலைக்காக, இந்த ஜெப வேலைக்கு நான் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவிருக்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பலப்படுத்துவாராக, உங்களை தைரியப்படுத்துவாராக, உங்களை ஆசீர்வதித்து உங்களை நடத்துவாராக என்று சொல்லி நான் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் வாழ்த்தி வரவிருக்கிறேன். ஒரு வேத பகுதி சொல்லுகிறது, ஏசாயா நாற்பத்தி ஆறு நான்கு சொல்லுகிறது, உங்களை நான் முதிர் வயதிலும் தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன், இதுவரை செய்தவர் இனிமேலும் செய்வேன் என்று இந்த வார்த்தையில் வாக்கு கொடுக்கிறார். அதுபோல என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் எந்த வயது உடையவராக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் சரி, எந்த விதமான போராட்டத்திலும் கட்டுகளிலும் பாடுகளிலும் நெருக்கத்திலும் இருந்தாலும் சரி, அது கடனாக இருக்கட்டும், வியாதியாக இருக்கட்டும், குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த காரியமானாலும் உங்களை ஆண்டவர் அவைகளிலிருந்து விடுவித்து நடத்த வல்லவராக இருக்கிறார். நீங்கள் நினைக்கலாம், எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, எனக்காக பரிந்து பேசுவதற்கு யாரும் இல்லை, எனக்காக வந்து நிற்பதற்கு யாரும் இல்லை, என் பக்கத்தில் நின்று என்னை தைரியப்படுத்த ஊக்கப்படுத்த நான் இருக்கிறேன்னு சொல்லதுக்கு கூட ஆள் இல்லை என்று நீங்கள் நினைத்து கலங்கி கொண்டிருக்கலாம். ஒருவேளை ஐயோ எனக்காக யார் இருக்கிறா என்று சொல்லி ஏங்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே மகளே, நான் உன்னை முதிர் வயது மட்டும் உன்னை தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்புப்பேன் சொன்ன கர்த்தர் நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டார். உன் பட்சத்தில் இருக்கிறார், உன் அருகில் இருக்கிறார். உங்களுக்காகவே பரிந்து பேசுவார். உங்களுக்காக அவர் நீதி செய்கிறவர், அவர் உங்களுக்காக வழக்காடுகிறவர், உங்களுக்காக பரிந்து பேசுகிறவர். நீங்கள் யாருமே இல்லை என்று சோ சோர்ந்து போயிருக்கும் நேரத்தில் பயம், மகனே பயப்படாதே, மகளே பயப்படாதே, கலங்காதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், திகையாதே, கலங்காதே, எந்த காரியத்தை குறித்தும் நீ கலங்க வேண்டாம், நான் உன் கூட இருக்கிறேன். உன்னை சுமக்கிற நான், உம்மை உன்னை தாங்கி நடத்துகிற நான், உன்னை பலப்படுத்தி நடத்துகிற நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆகையால் ஆண்டவர் இந்த சமூகத்தில் நம்ம ஜெபிப்போம். கர்த்தாவே, கிருபை நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, உம்முடைய அன்பு பிள்ளைகளுக்காக மனம் இறங்குங்கப்பா. தனக்கு யாருமே இல்லை என்று நான் என்ன செய்வேன் என்று கலங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. கூட இருந்து நடத்துங்க ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையின்படி தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்து நடத்துங்கப்பா. உங்கள் பிள்ளைகளுக்காக பரிந்து பேசுங்க, உங்கள் பிள்ளைகளுக்காக வழக்காடுங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு நீதி கிடைக்கட்டப்பா, நியாயம் கிடைக்கட்டும் ஆண்டவரே. உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கண்ணீர் துடைக்கப்படட்டும், வேதனைகள் மாறட்டும் ஆண்டவர். நீங்கள் கூட இருங்கப்பா, நீங்கள் கூட இருங்க. யாருமே துணை இல்லை என்று கலங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகள், யாருடைய ஆதரவும் இல்லை என்று சொல்லி வேதனைப்படுகிற பிள்ளைகளுக்கு நீர் ஆதரவாக இருந்து அவர்களுடைய பட்சத்திலிருந்து காரியங்களை வாய்க்க செய்யுங்கப்பா. கரம் பிடித்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, நிச்சயமாய் கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். God bless you.